ஐந்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஆறு இன்றைய ராசி பலன் மார்கழி இருபத்து ஒன்று திங்கட்கிழமை சித்தயோகம். நாள் முழுவதும் மேஷம் ஏரியஸ். இன்று உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலை தொடர்பான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் காணலாம். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். தேவையற்ற கோபத்தை தவிர்க்கவும். மாலை நேரத்தில் நல்ல செய்தி கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. ரிஷபம் டௌருஸ் பொருளாதார நிலை சீராக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாக வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி பற்றிய பேச்சு எழலாம். உணவு முறையில் கவனம் செலுத்துவது நல்லது. மிதுனம் ஜெமினை இன்று பேச்சில் நிதானம் அவசியம். வேலையிடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கலாம். பயணம் தொடர்பான காரியங்களில் வெற்றி கிடைக்கும். நண்பர்களின் ஆலோசனை பயனளிக்கும். கடகம் கேன்சர் மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கும் நாள். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை காணப்படும். தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டு. சிம்மம் லியோ உழைப்புக்கு உரிய பாராட்டு கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும் நாள். புதிய முயற்சிகளை தொடங்க ஏற்ற நேரம். தைரியமாக எடுத்த முடிவுகள் வெற்றியை தரும். கன்னி விர்கோ திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி உறுதி. பணச் செலவுகள் அதிகரிக்கலாம். சேமிப்பில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் சிறு கவனம் அவசியம். துலாம் லீப்ரா இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கூட்டு தொழில் முயற்சிகள் சாதகமாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சட்டம் தொடர்பான விஷயங்களில் சாதக நிலை. விருச்சிகம் ஸ்கார்பியோ உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். பணவரவு மேம்படும். குடும்பத்தில் ஒற்றுமை மற்றும் சந்தோஷம் காணப்படும். மனதில் இருந்த கவலைகள் குறையும். தனுசு சஜிடேரியஸ் நற்செய்தி கிடைக்கும் நாள். பயண வாய்ப்புகள் அமையும். கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகளில் சாதகமான முன்னேற்றம் உண்டு. பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். மகரம் கபிரியன் பொறுப்புகள் அதிகரிக்கும் நாள். அமைதியுடன் செயல்பட்டால் அனைத்தும் சாதகமாக முடியும். பண விஷயங்களில் தெளிவான முடிவுகள் எடுக்கலாம். கும்பம் அக்வேரியஸ் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களின் உதவி கிடைக்கும். புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். சமூக தொடர்புகள் அதிகரிக்கும் நாள். மனநிறைவு ஏற்படும். மீனம் ஆன்மீக சிந்தனைகள் வளர்ச்சி தரும். மனதில் தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இன்று தொடங்கும் செயல்கள் நல்ல பலனை தரும். இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.